தமிழர்கள் இந்தியாவை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை ஏற்க இயலாது பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் என் முன்னோர்களின் மொழி கூட தமிழ்தான் இதை சொன்னவன் இந்திய அரசியல் சாசனத்தை இழித்த புரட்சியாளர் அறிவாசன அம்பேத்கர் என்பதை அறிவார்ந்த தம்பிதெங்குகள் உடன் பிறந்தார்கள் புரிந்து இமயத்தில் கொடிய நட்டான் நெடுஞ்சேரலாதன் ஆரிய படை கிடந்த பாண்டிய நெடுஞ்சலியன் கனக விஜயனை தோற்கடித்து அவர்கள் தலையிலே கல்லை சுமக்கி வைத்து வந்து எங்களுடைய மோதாட்டி கண்ணகி பெருமாட்டிக்கு கோயில் வெட்டினான் சேரன் செங்குட்டுவன் இதெல்லாம் இலக்கிய சான்றுகள் இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரமன் நெடுஞ்சரல் அதென்றால் ஊரா நாட்டில் நட்டிருக்க முடியாது இல்லையா அவன் எல்லைக்குட்பட்ட நிலப்பரப்பில் தானே நற்றிருக்க முடியும் அப்ப இந்த துணைக்கண்ட முழுமைக்கும் பலறிவார்ந்த ஒரு பேரினத்தின் மகன் தமிழ்நாடு என்ற சிறிய நிலப்பரப்பிற்குள் குறுக காரணம் என்ன குறுக காரணம் என்ன மொழி திரிவு பண்பாட்டு சிதைவு வரலாற்று பிரிவு வழிபாட்டு மறைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக தன் அடையாளங்களை இழந்து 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 காலடியில் குறுகி நிற்கிறது இப்போது இருக்கிற இந்த நிலத்தையும் பறி கொடுக்கிற பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் தாய் நிலத்திலே அரசியல் அதிகாரமற்ற உணர்வை இழந்ததால் உரிமையை இழந்து உரிமையை இழந்ததால் அரசியல் வலிமை இழந்து அரசியல் வலிமையை இழந்ததால் அதிகார வலிமை இழந்து தாய் நிலத்திலே அடிமையாக இருக்கிறார் அவன் தாய்மொழியிலேயே கல்வி கற்க முடியாது அவன் தாய்மொழியிலே எழுத படிக்க பேச அவனுக்கு தெரியாது எது தமிழ் என்று அவனுக்கு தெரியும் சந்தோஷம் தமிழா தமிழ் இல்லையா தெரியாது தெரியாது அவனுக்கு லாபம் அது தமிழா இல்லையா நஷ்டம் அது தமிழா இல்லையா தெரிய அது மதிப்பு சந்தோஷம் அது மகிழ்ச்சி தெரிய வணக்கம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவன் நமஸ்காரம் என்றால் கன்னடன் தெலுங்கன் மலையாளியா பிளந்து பிரிந்து போய்விட்டார் தாய்மொழி எது யார் தன்னை பெற்ற தாய் என்று தெரியாத ஒரு நிலையில் என் இனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது தமிழ் எழுத படிக்க தெரியாது என்பதை பெருமையோடு சொல்கிற மூன்று தலைமுறை இந்த நாட்டிலே உருவாகிவிட்டது அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இங்கே பாருங்கள் இந்த பதாகையில் என்ன எழுதியிருக்கிறது டவுன் ஹால் நான் அதை பேசியதில் நகர அரங்கம் என்று பேசியிருக்கிறேன் அந்த குரல் ஒளியில் ஆனால் என்ன எழுதியிருக்கிறது அவன்கால் எந்த மொழியில் எழுதியிருக்கிறது எந்த எழுத்தில் தமிழில் இது என்னது இதுதான் என் உடன் பிறந்தான தங்கிலீஷ் அங்க தப ஆவணின்னு போட்டான் இங்க பாருங்க நீங்க நீங்க டிசம்பர்

நீ ஒரு முதலமைச்சர் வச்சிருக்கேப்பா அவர் சொல்றாரு ரெயின்போவ அப்படியே தமிழ்ல ரெயின்போனே எழுதுங்க சொல்லல அவரு எந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை மொழியை இழந்து விட்டால் உன் இனத்தை உன் இனத்தை உன் அடையாளத்தை நீ இழந்து விடுவாய் நீ இழந்துட்ட முடிஞ்சிருச்சு நீ நுட்பமாக்குறது நுட்பமாக்குறது எப்படி நம்மளை வீழ்த்தி இருக்கு இந்த இந்திய திராவிட கட்சி ஆட்சிகள் அப்படிங்கறத பாரு முதல்ல நம்மள என்ன பண்ணான்னு பாத்துக்க முதல்ல நம்மள மொழியில இருந்து வெளியேற்றினான் அப்புறம் வழிபாட்டுல இருந்து வெளியேற்றினான் மொழியில இருந்து எப்படி வெளியேற்றினான் இங்க பாரு நான் சொல்றேன் இப்போ எல்லாரும் பெரியார் என்று ஈவேரா இருக்கார் பத்தியா அவர் வர்றாப்ல வர்றாப்ல இப்போ முள்ளையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நிலம் நடுக்குற்று நல் இயல்பு இழந்து பாலை வடிமம் கொள்ளும் இது ஓடத்திலே ஆக சிறந்த அறிவியல் இந்த மாதிரி என்ன அறிவியல் அறிஞர் சொல்லலாம் முள்ளையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நிலம் நடுக்குற்று அதாவது நிலம் நடுக்குற்று நல் இயல்பை இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும் எப்படி நம்ம பாட்ட இளங்கோடிகள் இது ஐயா ராம்சவீஸ்வரின் விவச்சாரி கதை ஏ சிரிக்காதடா பகிரொளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொள் தென் திசை தென்னவன் வாளி இது தேவடியா கதை என்னை பார்க்காதரா அவரை பாருடா மருந்து வண்டு சிறந்து ஆர்ப்ப அது ஆலை அதை போர்த்து கருங்கையில் ஒளி நடந்தாய் வாலி காவேரி இது யாருது கதை வேசி கதை எப்படி உன் தாய விபச்சாரின்னு சொன்னவர நீ தந்தைன்னு போட்டுக்கிட்டு இருக்கேடா உன்னை எங்கடா வச்சு தீ வச்சு கொடுத்துறது டே பாய்த்தே கரப்பே பயில திருக்குறள் வள்ளுவன் அவன் ஆரிய அடிமை ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி தமிழனுடைய தொன்மை தந்த தமிழனுடைய தொன்மை தந்த தொல்காப்பியன் ஆரிய கைக்குறி எல்லாவற்றையும் பழித்து இழித்து தூக்கி துப்பைய ஓட்டு எதை சொன்னாலும் எதை சொன்னார் இளங்க அவ முட்டா பைய அவ ஒரு உன் மொழி தமிழை முட்டாள்களின் பாசை காட்டு முராண்டிகளின் மொழி என்று சொன்ன போது பேசிய நீ காட்டு முராண்டி நீ முட்டால் இப்படியே உன்னை சிறுமைப்படுத்தி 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 நுட்பமா உன் மொழியிலிருந்து வெளியேற்ற இந்த கோயில்ல தெய்வமா இருக்கிறவன் முதல்ல யாருன்னு நினைக்கிற தமிழனுக்கு கடவுள் கிடையாது கடவுள் கிடையாது ஆனா தெய்வம் உண்டு தெய்வம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுமே தமிழனுடைய வழிபாடு இயற்கை வழிபாடு தெய்வம் மூத்தோர் தெய்வம் வயத்தில் வாழ்வாங்கு வாழ்வதும் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் அப்படின்னா இங்க வர தெய்வம் அப்படி வருதுன்னு கத்துக்கட பெரியப்பா வர்றாரா தமிழன் வழிபாட பாரு தாத்தா வர்றாரு எல்லாம் நிறுத்தி வாங்க தாத்தான்னு கும்பிடுறோம்டா செத்துறாரா படமா வச்சு கும்பிடுறோம்டா இதாண்டா வழிபாடு ஏய்

இதை உணர்ந்தனும் தலைவன் இயற்கை எனது நண்பன் வரலாறு வழிகாட்டி வாழ்க்கையின் தத்துவ ஆசிரியன் தெய்வம் எப்படி வருது அவரு நல்ல மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன் ரொம்ப சிறந்த மனுஷன் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் அதுக்கு மேல வார்த்தை தெய்வம் அப்பா அவரு இவ்வளவுதான்டா தமிழனுக்கு ஈழ என்றால் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் இறை என்றால் அரசன் என்றும் பொருள் இறைவன் என்றும் பொருள் விளங்குதல இப்படி இருந்த ஒருவன் யார் யாரு முன்னவன் உனக்கு குலம் முன்னவன் இனம் முன்னவன் இன முன்னே முருகன் சிவன் மாயோன் உனக்கு மாயோன் திருமால் மற்றவனுக்கு கிருஷ்ணன் கிருஷ்ணன் பரமாத்மா அதெல்லாம் அது உனக்கு சிவன் அவனுக்கு கைலாயநாதர் சிவ் சிவ் எல்லாம் இருக்கு நீ புரிஞ்சுக்கிறது நினைக்கிறேன் கடவுளை கடன் கொடுத்த வேண்டாம் நீ டே இறைவனை ஈரால் கொடுத்த வேண்டாம் நீ வைத்தக்கார சிமரோட எந்திரிச்சு போடா அப்படி போடா யார் தமிழ்ண்ணா தமிழ்ண்ணா அப்படி போடா தன்ன பெருமை அறிந்தால் உனக்கு தலை நிமிர் வரும் தலை நிமிர்வான் உன் இன பெருமை நில்லடா அப்படி தமிழன் பெருமைக்குரியவன் காரணம் தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்டா நம்முடைய தத்தன் புரட்சி பாவனம் நீ ஏன் உலகிற்கு அறிவை கடன் கொடுத்தவண்டா ஆரியை கடன் கொடுத்தவன் திமுர்ல திரி அப்ப என்ன பண்ணா கோயில் ஏவோ முருகன் கோயில்டா திருச்செந்தூர்ல வந்து இவ்வளவு ஆண்டுகள உங்க அண்ணே வந்து தமிழ்ல மந்திரம் ஓதுங்கன்னு கெஞ்ச வேண்டிய நிலைமைக்கு தள்ளிட்டான்டாடாய் மானங்கெட்ட மக்கள பாத்துக்க வெறுவிடா அருகோள் ஓம் பாட்டன் அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் கட்டிய கோயிலுடே தமிழ்ல மந்திர ஓதுன்னு வழக்கு போட்டு போராட வேண்டியிருக்கா எப்படி இருக்கு நக்கீரா உன் தமிழோடு சற்று விளையாடவே என் வந்தோம் அந்த சிவனுக்கு கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுர தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோ என்று செய்யுள் எழுதின இறைவனுக்கே வைத்துக்காரா தமிழ்ல மந்திரம் சொன்னா புரியாதுன்னு தாண்டா அவையே உன் தமிழில் பருகவே யான் வந்தேன் முருக பெரும்பாட்டனுக்கே தமிழ்ல மந்திரம் இல்லடா உன் இறைக்கு முன்னாடி உன் தாய்மொழியை வெளியேற்றா சமஸ்கிருத உள்ள போச்சு புரிதா நல்ல புரிதா எல்லா மொழியும் மனிதனால் பேசப்பட்டது பேசப்பட்டது பெருமைப்படுற அங்க இருந்து உன் தாய்மொழியை வெளியேற்றா இந்த கோயில் எல்லாம் வெறும் வழிபாட்டு தலம் இல்ல வரலாற்று பேராவணம் அந்த வரலாற்று பேராவணத்திலிருந்து ஒன்னு வெளியேற்றுறான் இவன் உள்ள வராத கோயில கட்டினி கற்ப கிரகத்தை கோயில் கோயிலுக்கு சாமியை சிலையா செதுக்கினி சாரங்கட்டி கோபுரத்தை ஏத்தினி உள்ள கொண்டி சிலையை வச்சவன்னி ஒரு செம்பு தண்ணீரை ஊத்தி மந்திரத்தை சொன்னா உனக்கு புரியாத மொழியில வெளியில ஊற்றிட்டுன்னா வந்தாட அன்னைக்கு வந்தா வர்றான் அன்னைக்கு சச்சரா அந்த இன்னம் நீ பிரச்சனை அவன் தீட்டு நான் வெளியில போனா இவன் போனா நீ முட்டா பையன் திராவிட அந்த கோயில் கல்வெட்டுகளில் தான் உன்னுடைய வரலாறு பொறிக்கப்பட்டிருக்கிறது நீ மறந்த அது வழிபாட்டு தலைமல்ல தமிழ் பேரினத்தின் வரலாற்று பேராவணம் பதினெட்டாம் நூற்றாண்டிலே இங்கே இங்கே இது நடந்திருக்கு இது நடந்திருக்கு போற குடவாயல் பாலசு பாலசுப்ரமணி எழுதின புத்தகத்தை படிச்சு பாருங்க எல்லா இடத்துலையும் உன்னுடைய கல்வெட்டுகள் எல்லாம் கோயில் மதில் சுவட்டில் இருந்துச்சு வெளியேறிட்ட வரலாற்றிலிருந்தும் மொழியிலிருந்தும் ஒரே நேரத்தில் நீ வெளியேற்றப்பட்டாய் அப்படி வெளியேற்றிட்டேன் அதுக்கப்புறம் வந்தாண்டா ஒவ்வொருத்தனா வந்தாண்டா உன் பக்கத்து வீட்டுல இருந்தான்டா மாதிரியே பெயர் வச்சாண்டா அன்பழகன் நெடுஞ்செலியன் கண்ணகி எல்லாம் பெயர் வச்சாண்டா நீ என்ன நினைச்சா நம்மால் நினைச்சாடா மான் போலவே உன்னோட ஓடியன் தான் நீ மான் நினைச்சா நீ தனியா மாட்டும் போது ஓனாய மாதிரி குரல் கிடைச்சான் திராவிடை கிடைச்ச அவன் இந்திய திணிக்குவான் இவன் எதிர்ப்பில்லாம ஏற்பான் அவன் உன் உரிமையை பதிப்பான் இவன் எதிர்ப்பு கொடுப்பான் உரிமை உரிமை அது இந்திய எடுத்தது பிரபாகரன் மகன் சீமான் வந்த பிறகு கல்வியை மாநில உரிமைக்கு கொண்டு வருவோம் என்ன பண்ணீங்க கொஞ்சம் தூங்கிட்டோம் கச்சத்தீவம் கொடுக்கும்போது சும்மா இருந்துட்டு இப்ப மீட்க போராடுவோம் எங்கிட்டு எங்க போய் போராடுத நுட்பமா கவனி எல்லாத்தையும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமா நுட்பமா அழைக்க வச்சான் பக்கத்துல உட்கார்ந்துட்டு தமிழ் பாசிஸ்ட் தமிழ் தமிழ் ஏன் சாகிறீங்க தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா தமிழ் படிச்சா பிச்சை கூட லாய் படாது தமிழ்ல என்ன இருக்கு தமிழ் சனிய அதை விட்டு ஒளிங்க சொன்னது நீ போற்றுகிற உங்கள் பெரியர் தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட அழைக்கப்படாதுன்னு சொன்னது அவர் தான் ஆனால் கடைசி வரை தமிழை எழுதி தமிழே பேசி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் என்பதை நீ மறந்துவிடக்கூட அவங்க சாதிச்சுட்டாங்கடா எதுல சாதிச்சுட்டாங்க சாதி ஒழிப்பு இல்ல சமூக நீதி இல்ல பெண்ணை விடுதலை இல்ல எதுல சாதிச்சாங்கன்னு நினைக்கிற உன் மொழியை அழிப்பதில் சாதிச்சிட்டாங்க முடிச்சிட்டான் இப்ப தமிழ்னு பேசினா நீ வேற்றுக்கரக ஒரு வாசி போல உன்னை பார்ப்பான் யாரு தமிழ நம்மள இப்ப அண்ணனை பாக்குறான்ல அவன் செப்பரேட்டிஸ்ட் பாசிஸ்ட் தமிழ் நேஷனலிஸ்ட் நானும் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன் உங்களை எல்லாம் ஆறு மாசம் தானடா ஆறே மாசம் தானே உங்க லிஸ்ட விட ஏ லிஸ்ட் பெரிய லிஸ்ட் எப்படி மொழியில இருந்து வெளியேற்றி இப்படி வெளியேற்றினா நீ என்ன பண்ணிட்ட ஓ தமிழ் ஒரு இடத்துல ஆங்கிலம் படி ஆங்கிலம் அறிவு அப்படிங்கும் போது நீ என்ன கேட்டுக்கணும் அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகும் நீ கேட்டுக்கணுமா இல்லையா ஏன் கேட்கல பலாயிரக்கணக்கான உயிர் சொற்கள் கலைச்சொற்கள் வேற்சொற்கலை ஆங்கிலத்திற்கு பிச்சை போட்ட மொழி உன் தாய்மொழி என்பதை நீ ஏன் அறியுது நம்ம பிள்ளை எல்லாம் பேசுகிறாங்களாடா நான் சொல்லும்போது சிரிச்சேடா பேர்டு அப்படின்னா பறவை அப்படின்னு சொல்லில்ல இது எந்த மொழி சொல் பேர்டுங்கிறது என்ன பேர்டுன்னா தமிழ்ல பேடு பேடு குயில் பேடுன்னு பாடுறாங்கடா குயில் பேடு நீயோ மூன்றாம் பிற இல்லை எங்க அப்பா இளையராஜா இசையில பேடு பேடு அப்படின்னா என்ன பேடுனா பறவைன்னு அர்த்தம் பெண் பறவைன்னு அர்த்தம் பெண்ணுன்னு அர்த்தம் புரியுதா பல சொற்கள் அவன் சடன்கிறான் உன்னுடைய உடன் அவனுடைய சடன் உன்னுடைய பேச்சு அவனுடைய ஸ்பீச்சு உன்னுடைய பஞ்சு அவனுடைய ஸ்பாஞ்சு ஒரு எஸ் மட்டும் கொடுக்குறான்ட அவன் உன்னுடைய தாக்கு ஏ போட்டு அட்டாக்கு அடுத்த மொழி எனக்கு எப்படி அறிவாகும் ஏன் கேட்கல ஏன் கேட்கல ஆங்கிலம் படிச்சவன்லாம் அறிவாளியாடா ஆங்கிலம் படிச்சவன்டா அயோக்கியத்தனம் பண்ணி பூரா நிறைய கொள்ள இருக்கிறான் என்ன டேய் இந்த நாட்டுல இங்கிலீஷ் இடியட்ஸ் தான் அதிகமா இருக்கேன் இங்கிலீஷ் பேசுனா இன்டெலிஜென்ட் உனக்கு யாரா சொன்னது வெள்ளக்கார நாட்டுல பள்ளிக்கூடம் போகாதவன் கூட நல்லா இங்கிலீஷ் பேசுவாண்டா தாய்மொழியா உணர்ந்து எத்தனை நாடுகள்ல ஆங்கிலம் தாய்மொழியா இருக்கு ஐரோப்பிய நாட்டுல எந்த நாட்டுலயாவது இங்கிலீஷ் இருக்கா பிரான்ஸ்ல போய் நீ இங்கிலீஷ் பேசிருவிய நீ உன்னை மதிப்பான்னு நினைக்கிறியாத்தியக்காராக்காரா இந்தி படிச்சா வேலை கிடைக்கும் அப்புறம் அப்பறம் அதுக்குடா 1.5 கோடி பேர் இங்கே வந்து பிச்சு எடுக்குறாங்க. ஏய். ஏண்டா இங்க ஏண்டா. এবாரி நுப்பமா பாரு. உன்னைய உன்னை ஒண்ணுன்னா வெளிய ஏத்திட்டு வந்தானா இந்த இந்தியன் திராவிடன் கடைசி எங்க பண்றான் பாரு. மிது வந்து வடளாட்டில் இருந்து வெளிய ஏத்தி, மொளில இருந்து வெளிய ஏத்தி, வழிவாட்டில இருந்து வெளிய ஏத்திட்டான். சாமியும்படா. கடவுளை நம்பகிறோம்னு காட்டுமாடி கடவுளை வழி விட முட்டா போய் கொட்டா போய்ய நேரம் இங்க வா கோயில்ல இருந்து வெளியில வா வெளியில வா வெளியில வா எங்க வா என் புககுலிய கும்பிடு ஏய்யா சிரிக்காதார நேரா அங்க இருந்து கூட்டிட்டு போய் கருணாநிதி சமாதி அண்ணா சமாதி ஐயா ராமசாமி ஐயா சமாதி ஜெயலலிதா சம்மையில விழுந்து கும்பிடறான்டா காவடி பூக்குறான்ட பால் காவடி எடுக்கிறான்டா மொட்டை அடிக்கிறான்டா பைத்துக்கிறாப்பாட நீ வாடா இங்க மெரினா கடற்கரைக்கு வாடா

இவங்கள போய் நம்புறிய டே உடனே வழிபாட்டில இருந்து வெளியேத்தி மொழியில இருந்து வெளியேத்து கோயில்ல இருந்து வெளியேத்து காலேசகி வந்து தான் உழைப்புல இருந்து வெளியேத்திட்டான் இப்ப என்னை பாடுறா மீன் பிடின்னு சொல்லி மீன் பிடிக்கணும் குளத்துளி ஆடு மாடு வளர்க்கணும் குளத்துளி மறுபடியும் விஷயம் ஆடு மாடு மேய்க்கும் என்ன பண்ணலாம் படிக்கணும் படிக்கணும் குப்பம் கொடுப்பான கசும் உரத்தா கொடுப்பானா